இன்றைக்கி lunch box recipeல கேரட்சாதம் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதோட முந்திரி சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வறுபட்டதுமே இஞ்சி கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ துருவி வச்சுருந்த கேரட்டை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது துருவி சேர்த்ததுனால ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு டூ மினிட்ஸ் இருந்தாலே நல்லா வெந்துடும் கேரட்டு. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு கேரட் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் சாதம் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான கேரட் சாதம் ரெடி ஆகிடும். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடலாம். காலையில் கூட நம்ம சாப்பிட்லாம் டிஃபனுக்கு. நம்ம சாதம், இட்லி அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோன்னா கேரட்டு நல்ல சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான கேரட் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.